இன்னைக்கு பாமகவுல என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்க இந்த கட்சியை உருவாக்குறதுக்கு பல்வேறு ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு உருவாக்குனார் ராமதாஸ் அந்த கட்சியை நடத்துகிற ஒரு பக்குவமும் அந்த தலைமை பண்பும் அவருக்கே உரியது இன்னைக்கு அவர் கூப்பிட்டா ஆயிரக்கணக்கான மக்களும் லட்சக்கணக்கான மக்களும் இன்னும் லட்சோத லட்ச மக்களும் அவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க இந்த குறுகிய காலத்தில் அன்புமணி வந்து இந்த கட்சி என்னது ஏங்கட எல்லாத்தையும் கொடுத்துடணும் நீங்கள் ஓய்வு பெற வேண்டிய வயதெல்லாம் வந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை முன்னெடுத்து நிர்பந்தத்தோட குடும்பத்தோட சில பின்னணிகளெல்லாம் சொல்லி அவரை கை நீட்டி பேசி வன்முறையை கொடுக்கற அளவுக்கு கிட்ட போயிட்டாங்க அப்போ அப்பதான் ராமதாஸ் வந்து தன்னோட பழைய காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவர் எப்போ கட்சி ஆரம்பித்து சங்கத்தை ஆரம்பித்து அந்த வன்னிய மக்களுக்காக எப்படிலாம் செயல்பட்டாரோ அந்த மக்களுக்காக இன்னும் நான் செயல்பட போகிறேன் இந்த ஒரு செய்தியை சொல்லிட்டு என்னோட சொத்துக்களும் இந்த வன்னிய அறக்கட்டளைக்காக நான் சம்பாதிச்ச சொத்துகளும் இந்த மக்கள் மேலே வச்சிருக்க நான் பட்டுகளும் எல்லாத்தையும் இந்த மக்களுக்கே நான் கொடுப்பேன் இந்த மக்களுக்கே நான் கொடுக்க போறேன் என் மேலே நீ எப்போ நீ வன்முறைக்கு நீ தொடங்க ஆரம்பிச்சுட்டியோ என் சொத்தும் நான் சம்பாதிச்சதும் என் மக்களும் என் மக்களோட வாழ்ந்து என் சொத்தெல்லாம் கொடுக்க போறேன்னு சொல்கிறார் அதோட மெயின் புள்ளியா அவரை என்னென்ன தவறான கட்டங்கள் கட்டணுமோ அவரை எப்படி அர்த்த ரீதிக்கு கொண்டுட்டு போய் சட்டம் போடாமல் என்னென்ன செய்யணுமோங்கிறது உங்களுக்கு புரியும் அது என்னன்னு அதெல்லாம் சேர்த்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கார் அன்புமணி ராமதாஸ் காடுவெட்டு குரு தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலை அதாவது விழுப்புரம் விழுப்புரம் கூட்டத்தை முடிச்சுட்டு வர்றப்ப அந்த வாகனத்துல வர்றப்ப ஒரு மூச்சிறப்பு ஏற்படுது அப்ப அவர் நிப்பாடி ஒரு சும்பு தண்ணி கொடுக்குறாங்க குடிச்சதுக்கு அப்புறம் நிலை ரொம்ப மோசமா போகுது அந்த நிலைக்கு பிறகு அந்த நிலைக்கு பிறகு மருத்துவரை தொடர்பு கொண்டு போன்ல பேசி ஒரு சில சிகிச்சைகள் முடிஞ்ச பிறகு மறுநாள் காலையில் அங்க போறாரு ஐயா இந்த மாதிரி என்னோட முறையல் பிரச்சனை இருக்கு எனக்கு முன்னையில இருந்து இது தெரியும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான் ஆப்ரேஷன் பண்ணும் வெளிநாட்டுக்கு போகணுன்னா ஐயாட்ட போய் சொல்றார் குரு நீ சிங்கப்பூர் போய் செலவு போனாலும் கூட காசுக்கானு கேட்குறாரு ஐயா அப்போ அவர் கோச்சுக்கிட்டு என்ன பண்றாரு என்ன போய் இப்படி கேட்டுக்கலான்ட்டு கோவமாக போறார் ஆனால் ஐயா அதுக்கு முன்னாடி அதுக்கான தொகையெல்லாம் ரெடி பண்ணிட்டார் இவர் சிங்கப்பூர் ஆச்சு எல்லாம் வேலையும் செஞ்சிட்டார் அந்த பாஸ்போர்ட் இருக்கா இல்லையா போக முடியாதா முடியாதாங்கிறதெல்லாம் வந்து அன்புமணி திருப்பி உள்ள வந்து நீ எதுக்காக தின்னாச்சுன்னு சொல்ல பண்ணணும் அவருக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னு சொல்லு அவர் ஆச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவரை இங்கே தங்க வச்சு காடுவெட்டு குருவை மருத்துவ கொலை செய்தது அன்புமணி ராமதாஸ் தான் வருகாலத்துல ராமதாசே சொல்லுவார் காடுவெட்டு குருவை மருத்துவ கொலை செய்தது அன்புமணி ராமதாஸ் தான் நான் மே இருபத்தி அஞ்சு செத்து போனார் இரண்டாயிரத்தி ஏழு வருஷம் ஆகுது ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சாகப்படுற பதினஞ்சு நாளைக்கு சொல்ற அவர் செத்து போட்டார் செத்து பத்து நாள் சும்மா ஆஸ்பத்திரி வச்சுட்டு பூச்சாண்டி காட்டுறாங்க கண்டாங்க அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறப்பு போல இந்த இறப்பும் அப்படியே உள்ளார வச்சுட்டு பூச்சாட்டி காட்டி எல்லாரையும் சுத்தி இருக்கிற ரெடி பண்ணி காவல்துறையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இங்க போனா இந்த கலவரமும் வராத அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு ராமதாச கைய கட்டி வாயை பொத்தி ஊனமாக இருக்க வச்சுட்டாங்க அன்னைக்கு செத்து போயிருந்தார் ராமதாஸ் உண்மையிலே ராமதாஸ் நல்ல சார் என்ன இன்றைக்கும் காடு வட்டி குரு இருந்தா எமாலி கையை வச்சுட்டு போயிடலாம்னு காடு வட்டி குரு இருந்திருந்தா என் மேல உன்னால கைய வைக்க முடியுமா இருத்த போயிட இப்ப சொல்றார் காலம் கடந்து சொல்றார் அன்னைக்கு சொன்னார் இன்னைக்கு சொல்றாரு நாளைக்கு சொல்லுவார் இதுக்கப்புறம் சொல்ல மாட்டார் ஒண்ணுமில்ல அதுக்கு சரியான விளக்கம் சரியான விளக்கம் நீங்க புரிஞ்சுக்கணும் சரியான விளக்கம் புரிஞ்சு நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த ஆளு இருக்கறது இன்னும் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ தெரியல அப்ப அவருக்கு முடிவு போட்டாங்க முடிச்சிருவாங்க அவரை முடிச்சிருவான்ட்டு முடிவு போட்டாங்க அவரு இருக்க போது ரெண்டு மாசமோ மூணு மாசமோ மூணு வருஷமாலாம் தெரியாது என் பின்னாடி நிற்கிறோம் ஒரு வாய்ப்பு உண்டு பொறுப்புக்கும் பதவிக்கும் பணத்துக்கும் என் பின்னாடி எல்லாம் வரீங்களோ அவங்க எல்லாம் நிக்கலாம் இன்னைக்கு நிக்கிற ஒரு பெயரும் கட்சி ஆரம்பிச்சு கட்சிக்காக உழைச்சி இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸோட கால் படம் எனவே கிடையாது தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்துலயும் அன்புமணியோட கால் எந்த கிராமத்தில் படிச்சாலும் கிடையாது டெல்லி தலைநகரமா இருக்கும் சென்னை உயர் நீதிமன்றமா இருக்கும் இல்லைன்னா மற்ற மற்ற மதுரை உச்ச நீதிமன்றமா இருக்கும் இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்கள்ல தான் அவர் கால்பட்டு முழஞ்சு சேரியிலையும் சேரியிலையும் வாமர மக்கள் இருக்கிற இடத்துலையும் முடியாத மக்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் முடியாத மக்கள் ஏழை எளிய மக்கள் இருக்கிற இடத்துல அங்கு உனக்கு மாட்டார் தொட்டா திட்டுன்னு கையை தொடைப்பார் இவன கூட்டு வந்து இல்ல அதை ஊத்த சொல்லி தொடைப்பார் ராமதாஸ் அப்படி இல்ல அந்த ஊட்டு வாசல் உன் புறத்தை தூக்கம் இல்லைன்னா நான் தூக்க வேண்டா அந்த புறத்தை தோல்ல சுமந்தவர்

இளமையெல்லாம் தாண்டி இளமையெல்லாம் சந்திச்சுட்டு இளமையிலே வாழ்ந்து இளமையோட பக்குவெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுட்டு இன்னைக்கு முதிர்ச்சி அடைஞ்சிட்டார் அவர் வாழ காலம்ங்கிறது வந்து அதை நம்ம யாரும் முடிவு பண்ண முடியாது அதை இரவே முடிக்கணும் அவருக்கே அந்த நிலைமைங்கிறப்ப அவருக்கு பிறகு நானும் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வர்றப்ப தங்கச்சி அக்கா அக்கா அம்மா மச்சா மாமா இன்னைக்கு பல்வேறு கட்டமான கோடிக்கணக்கான சுற்றுலா இருக்கு அது யாரார் பேர்ல பேரில் இருக்குன்னு தெரியல எல்லா கையும் அன்பு எல்லாத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அன்பு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்ப என்ன பேசுவாங்க அவங்க என்ன பேச முடியும் வளர்த்த கடல பாஞ்சு ஏன் பாயாது தப்பான மனிதர்களை வளர்த்தாங்க எல்லாரும் வளர்த்த கடவு எல்லாரும் தன்னோட குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் என்னோட சொந்த பந்தமரோட நிர்பந்திக்கு காலமாகவோ நான் இன்னைக்கு அந்த அவர் சொல்றாருங்களே அவர் பண்ண தப்பு திருப்பி அங்க பாயுது ஆமாங்க நான் போயி எனக்கும் எனக்கும் ராமதாஸ் எனக்கும் பாட்டாருக்கும் பிடிக்காதுங்க நான் போய் இன்னைக்கு ராமதாஸ் ஆதரிப்பேன் அன்புமணி ஆதரிக்க மாட்டோம் அன்புமணிக்கு உழைக்க தெரியாது உரிமைகளை மதிக்க தெரியாது அடுத்தவங்க உட்காந்து பேச தெரியாது உடனே கூட்டம் உட்காந்து சரி சமமா பேசி சமம் தண்ணி குடிக்க முடியாது அதுக்குள்ள உனக்கு தகுதி இல்லாதான் நீ நீ ஐநா சமையல பேசலாம் நூத்தி எட்டம் உண்டாக்கிருக்கன்னு சொல்லலாம் இன்னும் மற்ற மற்ற கருத்துல நீ நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் என்ன செய்ய முடியும் நீ எதுவுமே செய்ய முடியாது ராமதாசுங்கிற ஒற்றை வார்த்தை இல்லைன்னு சொன்னா அன்புமணிங்கிற அத்தியாயமே இன்னொரு அரை அரை மணி நேரம் இல்ல ஆறு நாள் இல்ல அறுபது நாள் இல்ல அவர் வாயை தொண்டுட்டாருன்னா அதுல இருந்து ஸ்டார்டிங் ஆயிடும் கடைசி கட்டமா அறுபது நாள் எல்லாம் முடிஞ்சிடும் இப்போ இப்போ நான் வந்து அதிமுக சொன்னாரு யாரும் அவங்க பெரிய விஷயம் நடந்தோம் காடுவட்டியார் வெளில வந்துருவார் காடுவெட்டியார் போச்சுட்டு ஐயா நீங்க இந்த சமுதாயத்துக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு சில ஒரு சாதகமான சூழ்நிலை வர்றப்ப கூட நீங்க தலைமுறைக்கு போய்றீங்க ஐயா என்ன பண்ண சொல்றேன்னால என் பொண்டாட்டி ஒரு பக்கம் புல்லு ஒரு பக்கம் புண்ணு ஒரு பக்கம் குடும்பம் எல்லாம் என் கால உண்டாழ்வுது நீ வந்து பேசு அப்படிங்கிறத சொல்ல அப்பயே இருந்தது அப்போயே இருந்தது அந்த சமாதான சூழ்நிலை அப்ப குடும்பத்தின் நிருப்பத்தினராக தான் வந்து அவர் அன்றைக்கி அந்த கூட்டணிக்கு போனார் உண்மையாக தான் அவங்களுக்கு தேவைன்னா காலை முடிச்சிட்டு வருவாங்க தேவையில்லைங்கிறப்ப அவரோட கதையை முடிக்கிறதுக்கு அடுத்த ஏற்பாடுலாம் பண்ணுவாங்க அதை நல்லா தெளிவாக சொல்கிறேன்னு கேளுங்கள் அது மட்டும் நல்லா போடுங்க வேகமா வெகு விரைவிலே ராமதாஸ் இருக்கு ஆபத்து இருக்கு அன்புமணியால அன்புமணியால ஒரு பக்கம் இருந்தாலும் அன்புமணி பொண்டாடியால ஆபத்து இருக்கு ஐயா மைக்கில் சொல்லாத பேட்டி கொடுக்காத ஒரு விஷயத்த சொல்றாங்க என்னால் என் கட்சிக்காக நான் உழைச்ச கட்சிக்காக உருவாக்கப்பட்ட கட்சிக்காக அந்த இருபத்தி ஏழு பேருக்கும் எல்லா குடும்பத்தையும் போய் சந்திப்பேன் அவங்களுக்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ செய்வான் என் சொத்துன்னு அவங்களுக்கு எல்லாம் பங்கு உண்டு அவனுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது வேலையா இருந்தாலும் மருத்துவம் இருந்தாலும் உதவியா இருந்தாலும் எது வேணாலும் பண்ணுவாங்கிற செய்தியை எல்லாருடையும் சொல்லிட்டு இருக்காரு அதற்கு விரைவில் செய்வாருங்கிறத நாங்களெல்லாம் எதிர்பார்க்கிறோம்